ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து mturk account வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும், ஏற்கனவே வாங்கினவங்க ஹிட்டு கேட்ச் ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ எப்படி கேட்ச் பண்ணுறது, ஃபாஸ்ட்டாக எப்படி கேட்ச் பண்ண வைக்கிறதுங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறது கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மகிட்ட யூஎஸ் mturk account நிறைய அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களும் சரி, புதுசாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து mturk account வாங்குறவங்களும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து mturk account வாங்குறீங்க. வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அடுத்தது வாங்க வேண்டியது ப்ராக்ஸி. ப்ராக்ஸி ரொம்ப ரொம்ப முக்கியமாக ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியம்தான். ஏன் முக்கியம்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்தியன் அக்கௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு எதுவுமே தேவையில்லை. அது வந்து டேரெக்டாக நம்ம வந்து நம்ம ஆக்சுவல் லொக்கேஷனில் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ராக்ஸி, RDP, VPN எதுவுமே தேவைப்படாது. டேரெக்டாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஆனால் யூஎஸ் அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் ஒர்க் பண்ணுறதுனால யூஎஸ் அக்கௌண்ட் லாகின் பண்ணியிருக்கும்போது இந்தியா லொக்கேஷனில் தெரியும். அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து அந்த அக்கௌண்ட்டை ட்ராக் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இந்த சஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான், லொக்கேஷன் ட்ராக் பண்ண முடியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெசிடென்ஷியல் ஐபி அட்ரஸை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ரெசிடென்ஷியல் ஐபி அட்ரஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். அதோட ரேட் என்னங்கிறதையும் நான் வந்து தனியாக சொல்கிறேன். இப்போ வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ப்ராக்ஸி. RDP முக்கியமாக ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, RDP வந்து முக்கியம் இல்லை. ஏன் முக்கியம் இல்லைன்னு பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக நம்ம ப்ரௌசரில் போட்டு கேட்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும் ஆர்டிபிக்குள்ளார போயிட்டு அதுக்குள்ளார ஸ்கிரிப்டை போட்டு நம்ம ரன் பண்ணினாலும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரிசர்ச் பண்ணதில் கண்டுபிடிச்சேன். ஸோ வந்து ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ RDP தேவைப்படாது. ஸோ எப்படி ப்ரோ பண்ணுறது, இதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, IX ப்ரௌசர்னு சொல்லிட்டு இதை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ IX browser வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி வந்து ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறது, அதுக்குள்ளார ப்ராக்ஸி எப்படி செட் பண்ணுறங்கிறத வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ போய் நம்ம சேனல் போய் பாருங்கள். இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன். IX browser எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட்டு சேஃபாக இருக்கிறதுக்காகவும், ப்ராக்ஸி வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்காகவும் நல்லா ஒர்க்கு கேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் IX browser use பண்ணுறாங்கங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அந்த IX ப்ரௌசரை எல்லோரும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். IX ப்ரௌசரை வந்து ஃபஸ்ட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது IX browser வெப்சைட்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு டேரெக்டாக அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்கள் சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ளார போய் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணணும். ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணும்போதே வந்து ப்ராக்ஸி செட் பண்ண சொல்லி கேட்கும். அந்த ப்ராக்ஸி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து ஓப்பன் சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஓப்பன் பட்டன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக க்ரோம் ப்ரௌசர் எப்படி ஓப்பன் ஆகுமோ அதே மாதிரி தான் இதுவும் ஓப்பன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், mturk use பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ப்ராக்ஸி தனியாக வந்து எக்ஸ்டென்ஷன் போட்டுலாம் யூஸ் பண்ண தேவையில்லை இந்த ப்ரௌசரை பொறுத்த வரைக்கும். என்ன அடிஷ்னலாக வந்து நம்ம என்னென்ன யூஸ் பண்ணணுமோ அந்த ஸ்கிரிப்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். Panda Crazy Max, hit forker, hit catcher, hit finder எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் வந்து மெயினாக IX browser use பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒர்க்கு நல்லா கேட்ச் ஆகும். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு வந்து நான் கனெக்ட் பண்ணி அவங்க லைவாக வந்து ஒர்க் பண்ணும்போதே நான் பார்த்துருக்கேன், கேட்ச் ஆச்சு. இந்த க்ரோ சிஸ்டம் பேனலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக காமிச்சிட்டு இருக்க ஒர்க்கு தான், ஆனால் ப்ளே ஆகவே ஆகாது. ஆனால் அந்த ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு அவங்க ஒர்க் பண்ணும்போது பார்த்தேன். நான் பார்த்த அடுத்த 5 நிமிஷத்துலேயே வந்து க்ரோ சிஸ்டம் 3 சென்ட் ப்ளே ஆகுது, 2 சென்ட் ப்ளே ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து வரிசையாக ப்ளே ஆகிட்டே வருது. ஸோ இப்படி பண்ணுறதுனால நமக்கு வந்து எவ்வளோ ஒரு நாளைக்கு மினிமம் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது அந்த IX browser மூலியமாக யூஸ் பண்ணுறதுனால $2லேருந்து $3 வரைக்கும் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் வரும். அதனால தான் வந்து IX browser use பண்ணுறாங்க. நீங்களும் சத்தம் இல்லாமல் வந்து IX ப்ரௌசரை வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்குக்கு போயிட்டு கூட டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த mturk account நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குற mturk அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வந்து ரன் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ பேமெண்ட்டு எப்படிங்க ப்ரோ எடுக்கிறது? பிங் பாங் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பிங் பாங் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் US mturk account வாங்கினாலும் சரி, UK mturk account வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக US virtual account தான் கேட்குறாங்க. ஸோ அது மட்டும் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ரா தேவைப்படாது. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இருந்துச்சுன்னா போதும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இந்த விஷயங்கள் வந்து Follow பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது $2லேருந்து $3 வரைக்கும், 2 to $3 வரைக்கும் ஒரு நாளைக்கு பண்ண முடியும் எடுத்தோடனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். குவாலிஃபிகேஷன் புதுசாக கிடைக்கும், ஹிட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். அக்கௌண்ட்டில் வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் பொய். அப்படி சொன்னால் தான் வந்து அவங்க வேலை செய்ய முடியும். உங்களுக்கு கிடைக்கிற வேலை அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வாங்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த ஒர்க் வந்து அவங்களுக்கு கேட்ச் ஆகாமல் போகும் பார்த்தீங்களா? ஸோ அந்த விஷயத்துக்காக தான் அவங்க வந்து சில பேர் சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. US mturk அக்கௌண்ட்டில் வேலை இருக்குது இருக்குது இருக்குது. அதை கேட்ச் பண்ணுற மெத்தடை வந்து Follow பண்ணி கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலையும் வந்து அந்த ஏர்னிங்ஸை பண்ண முடியும். ஸோ அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணுங்கள். அந்த நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங். பை.